அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசி ஒரு பெண் ராசி. இந்த காளை மாட்டோட அந்த உருவமுடைய ராசி. பஞ்சபூதங்களில் நில தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ராசி. பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் நிலம் சம்பந்தமான தொழில் இவங்களுக்கு ஏற்றதாக அமையும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறது அல்லது விவசாயம் செய்கிறது, இது எல்லாமே இவங்களுக்கு ஏற்றதாக அமையும். இந்த ராசி ஒரு நில ராசி என்பதனால இதெல்லாம் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக அமையும். இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் யார்? கலைகளுக்கு வல்லவர். அதனால் கலைகளும் இவங்க கலைகள் சார்ந்த தொழில்களும் இவங்களுக்கு ஏற்ற தொழில் தான். இந்த ரிஷப ராசியில் உள்ள 3 நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா கார்த்திகை 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்களும், மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களும் இந்த ரிஷப ராசியில் அடங்கும். இந்த ரிஷப ராசிக்காரங்க எப்பவுமே ரொம்ப பொறுமைசாலிங்க. அவ்வளோ சீக்கிரம் இவங்க பொறுமையை இழக்க மாட்டாங்க. ரொம்ப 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 பொறுமைசாலி. அதே மாதிரி எந்த அளவுக்கு பொறுமை இருக்கோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு கோபமும் வரும். யாருக்கிட்டையாவது ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா 10 வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ஒரே வார்த்தையில் பேசி முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு திறமைசாலிகளும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். அதே மாதிரி வேலையை ரொம்ப தெளிவாக செய்யக்கூடியவங்க, ரொம்ப அறிவாற்றவங்க, செய்கிற வேலையை ரொம்ப நேர்த்தியாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு குடும்பத்தின் மீது அதிக பாசம் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா குடும்ப பொறுப்புகளை கொஞ்சம் சின்ன வயசுலேயே சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். அதே மாதிரி ஆத்ம பலம் உள்ளவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். கடினமான உழைப்பாளிங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்களும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க, ரொம்ப பொறுமைசாலிங்க. இவங்களுக்கு அந்த கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சகிப்புத்தன்மையும் இவங்கக்கிட்ட நிறையா இருக்கும். எல்லாம் சரி சரி அப்படிங்கிற மாதிரி சகிச்சுக்கிற குணம் இவங்களுக்கு நிறையா இருக்கும். பல தியாகங்கள் செய்யக்கூடியவங்கன்னு கூட இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆர்வம் உள்ளவங்க. அதுவும் கலை சார்ந்த விஷயங்களை அதிகம் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்க, எளிதில் உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. அப்படி உணர்ச்சி வசப்பட்டுட்டாங்க அப்படின்னா பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி சாது புரண்டால் காடு கொள்ளாது என்பார்கள் பல பாருங்க, அதுக்கேற்ப தான் இவங்களுடைய செய்கை ஒவ்வொன்றுமே இருக்கும். கஷ்டத்தை கண்டு பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநலம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்.
எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், ஏன்னா இவங்க தான் சின்ன வயசுலேருந்து நிறைய அடிபட்டு அடிபட்டு வளர்ந்துக்கிட்டே வராங்க இல்லையா, அதனாலேயே என்னமோ எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிக்கலாங்கிற ஒரு மனப்பக்குவம் இவங்களுக்கு பெரும்பாலும் வந்துடும். அதே மாதிரி தொழில் சார்ந்த சிந்தனை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களுடைய கண்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப கவர்ச்சியாக இருக்கும். இவங்களுடைய தோற்றமே ரொம்ப அழகான தோற்றமுடையவர்களாக தான் இருக்கும். இளம் வயதிலே பொருளாதாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய கஷ்டங்கள் வரும். குடும்ப சுமையை சுமந்து நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. வளர வளர ஒரு 30-35 வயதுக்கு மேலெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை ஓரளவுக்கு செட்டில் ஆகிற அளவுக்கு வாழ்க்கை தரம் ஓரளவுக்கு உயர்வாக இருக்கும். ஒரு 40-50 வயதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இவங்க பார்ப்பாங்க. சரி, இவங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவசர புத்தி உடையவங்க அப்படின்னு இவங்களை சொல்லுவாங்க. ஏன்னா டக்குன்னு முடிவு எடுத்துருவாங்க. இதை தான் செய்யணும், இதை தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு முடிவு எடுத்துருவாங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை அடிக்கடி சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு வரும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், குடும்ப வாழ்க்கையில், நிதி நிலைமையில் இதிலெல்லாம் என்னென்ன மாற்றங்கள்லாம் வர இருக்குது, இந்த கார்த்திகை தீபத்துலேருந்து உங்களுடைய வாழ்க்கை என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் ரிஷபராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கலைநயம் மிளிரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். இதுக்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய நிலை இப்போ உயரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். கார் வாங்கலான்னு ரொம்ப நாளாக நீண்ட நாளாக நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த ஏக்கமெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சந்திரனின் நகர்வு கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பலனை கொடுத்தாலும் வாழ்க்கை தரம் உங்களுக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இது நாள் வரையிலும் கடந்த 1.5 வருஷமாக நீங்கள் படாத பாடு, பிரச்சனைகள், கஷ்டங்கள், நிறைய சிரமங்களை பட்டிருப்பீங்க.
இனி வருகின்ற காலம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசாங்க காரியங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வேலை கிடைக்கலையே, நல்ல ஒரு வேலை கிடைக்காதா அப்படின்னு ரொம்ப நாளாக அலைஞ்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அதற்கான புதிய வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. செய்கிற வேலையிலையும் கூட சின்ன சின்ன மாற்றங்கள், ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டுக்கு போய் ஏதாவது ஒன்று லேர்ன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதற்கெல்லாம் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு செய்தி உங்களை தேடி வரும். செவ்வாய் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். கொடுத்த கடனெல்லாம் திருப்பி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. ஒரு சில தடைகள் வரும், அதை எல்லாமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நீங்கள் சரி செஞ்சிருவீங்க. இரவு நேர பயணங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி இரவு நேர பயணங்கள் செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் இரவு நேர பயணங்களில் கொஞ்சம் மெதுவாக செல்வது ரொம்பவும் நல்லது. தேவையான உதவிகள் அனைத்துமே இந்த டைமு உங்களுக்கு கரெக்டான டைமில் கிடைக்கும். கடந்த 1.5 வருஷமாக யாருக்கிட்டையாவது போய் உதவின்னு கேட்டிங்கன்னா கூட கரெக்டாக வந்து உதவி செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் தாமதமாக இருக்கும். அதற்காக ஒரு கடன் வாங்க வேண்டி சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு இனி வருகின்ற நாட்கள் சிறப்பாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதன் வந்து 7ஆம் வீட்டில் இருக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே இனி நிறைவேறக்கூடிய காலகட்டம். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. குரு 1ஆம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா மளமளன்னு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. உங்களுக்கு போட்டியாக யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாம் உங்களை வழிவிட்டு சல்யூட் அடிக்கிற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த 2025லேருந்தே பயணிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் வந்து 9ஆம் வீட்டில் இருக்கிறார். ஆடம்பரமான விருந்துகள், கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு மதிப்பு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இனி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் அமைய போகுது. இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமைந்திருக்கு. சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். தகப்பனார் மூலமாக ஏதாவது ஒரு பதவி உயர்வோ அல்லது பண உதவியோ அல்லது தகப்பனார் மூலிமா ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவிகள் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். வீடு கட்டுவதற்காக ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பூமி பூஜை போடுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. குரு வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறார். திடீர்னு பண வரவு வரும். கேது 5ஆம் வீட்டில் இருக்கிறார். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
எதிர்பார்ப்புகள் அனைத்தும் கரெக்டான டைமில் நிறைவேறத்துக்கு கொஞ்சம் நீங்கள் முயற்சி பண்ணணும். எந்த முயற்சியுமே பண்ணாத உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறாது. அதனால் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. வருகின்ற நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். வண்டி வாகனங்களை செல்லும் போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை இடத்துல நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.